இரவு பயணிகள். கோடைக்காலம், இரவு மணி 11. அழகான மலைவாசஸ்தலமான ஊட்டிக்குச் செல்லும் ஒற்றையடி பாதையில் சீனிவாசன் என்ற முதியவர் தனது காரை மெதுவாக ஓட்டிச் சென்றார். அவர் ஒரு ஓய்வு பெற்ற வரலாற்று பேராசிரியர். திடீரென சாலையின் நடுவே ஒரு உருவம் நிற்பதை சீனிவாசன் கண்டார். கார் விளக்குகளின் வெளிச்சத்தில் அது ஒரு பெண் என்று தெரிந்தது. வெள்ளை நிற ஆடை, கலைந்த தலைமுடி, பயந்து போன கண்கள். என்னம்மா, இந்த நேரத்துல தனியா? சீனிவாசன் காரை நிறுத்தி ஜன்னலை இறக்கினார். ஐயா, என் பேரு கயல். பக்கத்து கிராமத்துல ஒரு கோவில் திருவிழாவுக்கு போயிருந்தேன். என் கூட்டாளிய என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. ரொம்ப இருட்டா இருக்கு. தயவு செய்து என்னை ஊட்டி வரைக்கும் கொண்டு போய் விடுவீங்களா என்று நடுங்கும் குரலில் கேட்டாள் அந்த பெண். சீனிவாசன் தயங்கினார். அந்த பெண்ணின் கண்கள் ஏதோ ஒரு பயத்தை காட்டுவதைப் போல தோன்றியது. ஆனாலும் இரவில் ஒரு பெண்ணை தனியாக விடுவது சரியல்ல என்று நினைத்தார். சரிம்மா, ஏறு என்று கதவை திறந்தார். கயல் ஏறியதும் கார் மீண்டும் நகரத் தொடங்கியது. சிறிது நேர அமைதிக்குப் பிறகு சீனிவாசன் பேச ஆரம்பித்தார். உன் ஊர்ல திருவிழாவா? என்ன கோவில் அது? கயல் பதில் சொல்லாமல் ஜன்னலுக்கு வெளியே இருண்ட மரங்களை பார்த்துக் கொண்டிருந்தார். கயல், என்னாச்சு? அவள் மெல்ல திரும்பினாள். அவளது முகம் வெளிச்சத்தில் தெளிவாக தெரிந்தது. அந்த பயந்த கண்கள் இப்போது ஒரு வெற்றிடமாக உறைந்திருந்தன. அவள் உதடுகள் மெதுவாக பிரிந்தன. அந்த கோவில்ல தான் நான் இறந்தேன் ஐயா. 3 வருஷத்துக்கு முன்னாடி இதே நாள் இதே இடத்துல தான் என்னோட கூட்டாளிங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. ரொம்ப இருட்டா இருக்கு. தயவு செய்து என்னை ஊட்டி வரைக்கும் கொண்டு போய் விடுவீங்களா என்று நடுங்கும் குரலில் கேட்டாள் அந்த பெண். சீனிவாசன் தயங்கினார். அந்த பெண்ணின் கண்கள் ஏதோ ஒரு பயத்தை காட்டுவதைப் போல தோன்றியது. ஆனாலும் இரவில் ஒரு பெண்ணை தனியாக விடுவது சரியல்ல என்று நினைத்தார். சரிம்மா, ஏறு என்று கதவை திறந்தார். கயல் ஏறியதும் கார் மீண்டும் நகரத் தொடங்கியது. சிறிது நேர அமைதிக்குப் பிறகு சீனிவாசன் பேச ஆரம்பித்தார். உன் ஊர்ல திருவிழாவா? என்ன கோவில் அது? கயல் கொஞ்சம் கூட பேசாமல் ஜன்னலுக்கு வெளியே இருண்ட மரங்களை பார்த்துக் கொண்டிருந்தாள். திடீரென அவளது முகம் வெளிச்சத்தில் தெளிவாக தெரிந்தது. அந்த பயந்த கண்கள் இப்போது ஒரு வெற்றிடமாக உறைந்திருந்தன. அவள் உதடுகள் மெதுவாக பிரிந்தன. அந்த கோவில்ல தான் நான் இறந்தேன் ஐயா. 3 வருஷத்துக்கு முன்னாடி இதே நாள் இதே இடத்துல தான் என்னோட கூட்டாளிங்க என்னை கொலை செஞ்சு இந்த மரத்து அடியில புதைச்சிட்டாங்க.
சீனிவாசனின் உடல் சிலிர்த்தது. முதுகுத்தண்டில் ஒரு குளிர்ந்த உணர்வு பரவியது. அவர் பிரேக்கை மிதிக்க முயன்றார். நிறுத்தாதீங்க! கயல் சீறினாள். அவள் கையை சீனிவாசனின் தோளில் வைத்தாள். அந்த தொடுதல் பனிக்கட்டியைப் போலச் சில்லென்று இருந்தது. நான் இறந்ததுக்கு காரணம் என் கையில இருந்த ஒரு பழைய செப்பு செம்பு. அதுல ஒரு ரகசியம் இருந்துச்சு. அதை தெரிஞ்சுக்கத்தான் அவங்க என்ன கொன்னாங்க. கார் அவள் சொன்ன இடத்தின் அருகில் வந்தது. அங்கு ஒரு பெரிய ஆலமரம் தனியாக நின்று கொண்டிருந்தது. கயல் அந்த மரத்தை சுட்டிக் காட்டினாள். அங்க பாருங்க ஐயா என்று அவள் கிசுகிசுத்தாள். சீனிவாசன் மெதுவாக அந்த பக்கமாக திரும்பினார். மரத்தின் அடியில் மண்மேடாக காணப்பட்டது. அந்த மேட்டின் மீது மூன்று மனித உருவங்கள் மண்டியிட்டு அவசரமாக எதையோ தோண்டிக் கொண்டிருந்தன. நில ஒளியில் அவர்களின் முகங்கள் பயத்தில் உறைந்திருந்தன. அவங்க தான் என்னை விட்டுட்டு போனவங்க. என்னோட ஆவி அவங்க கனவுகள்ல வந்து என்னை புதைச்ச இடத்துல ஒரு புதையல் இருக்குன்னு சொல்லிருச்சு. இப்போ அவங்க அதை தேடி வந்திருக்காங்க. கயல் சத்தமில்லாமல் சிரித்தாள். சீனிவாசன் ஒரு கணம் உறைந்து போனார். மூன்று கொலைகாரர்கள், ஒரு பேய், ஒரு புதையல் ரகசியம். அவர் பதற்றத்துடன் முன் கண்ணாடியில் பார்த்தார். அவர் எதிர்பார்த்தது போலவே பின் சீட்டில் யாருமே இல்லை. அவருக்கு பின்னால் அந்த ஆலமரத்தின் கீழ் மண்வெட்டியுடன் தோண்டிக் கொண்டிருந்த மூவரும் காரின் ஒளியில் ஒரு நிழல் உருவத்தைக் கண்டனர். அவர்கள் அதிர்ச்சியில் தோண்டிய மண்ணை விட்டுவிட்டு ஓடத் தொடங்கினர். சீனிவாசன் மூச்சு திணறியபடி மீண்டும் சாலையை பார்த்தார். அவருக்கு கயல் சொன்ன கதை நிஜமா இல்லையா என்று புரியவில்லை. ஆனால் கார் கிளம்பும்போது காலியான பின் இருக்கையிலிருந்து ஒரு சிறிய செப்பு செம்பு உருண்டு முன் இருக்கையின் அடியில் வந்து விழுந்தது. அவர் செம்பை கையில் எடுத்துப் பார்த்தார். அதில் எந்த ரகசியமும் இருப்பது போல் தெரியவில்லை. ஆனால் அதை கையில் பிடித்ததுமே அவருக்கு ஒரு குளிர்ச்சியான உணர்வு பரவியது. உடனே அந்த கார் விளக்குகள் அணைந்தன. சாலையில் இருள் சூழ்ந்தது. அவர் காருக்கு வெளியே பார்த்தபோது அந்த ஆலமரத்தின் அருகில் மண்ணில் புதையலை தேடிய மூன்று உருவங்கள் இப்போதும் மண்டியிட்டு தோண்டிக் கொண்டிருந்தன. ஆனால் அவர்கள் அசைவின்றி சிலைகளாக உறைந்திருந்தன. அவர்களை பார்த்துக் கொண்டிருந்த சீனிவாசனுக்கு தான் இனிமேல் எந்த பெண்ணையும் இரவில் ஏற்றக்கூடாது என்று தோன்றியது.